ஹாய் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rishmica videos. So இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சில்லி சிக்கன் எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ரெகுலர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து அப்டேட் ஆகும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம எடுத்துருக்கிற சிக்கன் போன்லெஸ் சிக்கனாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வெட்டிக்கலாம். இந்த மாதிரி எல்லா சிக்கனையும் நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம வெட்டியாச்சு. இப்போ அடுத்து அதில் கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். நம்ம தண்ணி சலசலப்பு தானே இல்லாமலே நிறைய மாவு போட்டுக்கலாம். இப்போ அடுத்து நம்ம மைதா மாவு போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ vinegar ஊற்றிக்கலாம். அப்படி vinegar இல்லைன்னா நீங்கள் லெமன் ஊற்றிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இதை ஒரு முப்பது நிமிஷம் அளவு நல்லா ஊற விட்டுடலாம். இப்போ சில்லி சிக்கன் செய்யறதுக்கு தேவையான காய்கறியை வாங்கலாம். முதல்ல நான் இஞ்சி எடுத்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி பேஸ்கெட் எடுத்துக்கலாம். இப்போ இஞ்சி எடுத்து பேஸ்கெட்டு போட்டுக்கிட்டு அடுத்து பூண்டு, அடுத்து ஒரு கொத்து கருவேப்பில்லை, அடுத்து ஒரு குடமிளகாய், அடுத்து வெங்காயம், லாஸ்ட்டாக பச்சை மிளகாய். இதெல்லாம் தான் நம்ம சில்லி சிக்கன் செய்யறதுக்கு தேவையான காய்கறிகள். இப்போ வாங்க நம்ம சில்லி சிக்கனை செய்யலாம். இதுதான் நம்மளுடைய க்யூட் லவ் பேர்ட்ஸ். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சிடலாம். இப்போ அடுத்து அடுப்பில் வானல் வச்சுட்டு இப்போ கடாய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றின உடனே எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஊற வச்சு சிக்கனை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம்.
பார்த்தீங்களா, நல்லா பொரியுது. நம்மளுடைய ஹோட்டலுக்கு கெஸ்ட் வந்திருக்காங்க. அவங்க கேட்ட சில்லி சிக்கனை நம்ம கூடிய சீக்கிரமே சீக்கிரமாக செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ எல்லா சிக்கனையும் பொரித்து எடுத்தாச்சு. இப்போ அடுத்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அதில் சில இன்க்ரீடியன்ஸ்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அந்த எண்ணெயில் நம்ம ஃபஸ்ட்டு இஞ்சி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இஞ்சி போட்டு நல்லா கலக்கிடலாம். அடுத்து பூண்டு போட்டுக்கலாம். எல்லாமே நம்ம சின்ன சின்னதாக வெட்டி வச்சது தான். இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ அடுத்து நம்ம குடமிளகாய் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சோண்டு சில்லி பேஸ்ட் ஊற்றிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ அடுத்து நம்ம டொமேட்டோ சாஸ் ஊற்றிக்கலாம். இது நல்லா கலக்கிடலாம். இப்போ அடுத்து நம்ம கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ vinegar ஊற்றிக்கலாம். அப்படி vinegar இல்லைன்னா லெமன் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம பொரிச்சு வச்ச சிக்கனை இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு சோயா சாஸ் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வாங்கின கருவேப்பிலை கொத்தை போட்டுக்கலாம். இப்போ பெப்பர் போட்டுக்கலாம். சடா, நம்மளுடைய பெப்பர் சிக்கன் ரெடி.